வணக்கம் நண்பர்களே. கடந்த மே மாதம் முதல் தமிழக DGP பதவிக்கான அடுத்த DGPயாக யார் வருவார் என்ற ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பேசுபொருள். ஏன் அடுத்த DGP வருவார் என்ற விவாதம் எழுகிறது என்றால், இப்போது இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர் ரிட்டையர்ட் ஆகிறார், பணி ஓய்வு பெறுகிறார். அப்போ அவருக்கு அடுத்து யார் யாரெல்லாம் DGPயாக வர இயலும் என்பதை அரசாங்கம் தீர்மானிக்கும். தகுதி அடிப்படையில், பணி மூப்பு அடிப்படையில், அவர்கள் பணிபுரிந்த காலங்கள் அடிப்படையில் என்று பலர் இதில் அந்த பட்டியலில் இருக்கிறார்கள். ஆனால் தனக்கு விருப்பமானவர்கள், தம் கட்சிக்கு இணக்கமாக இருப்பவர்களை DGPயாக கொண்டு வர வேண்டும் என்று முதல்வர் நினைக்கிறாரோ இல்லையோ, ஸ்டாலின் நினைக்கிறாரோ இல்லையோ, இப்போ இருக்கிற சில அதிகாரிகள் நினைக்கிறார்கள். அப்போ அதுக்கு ஒரு பெரிய லாபியே நடந்துட்டு இருக்கிறதா நிறைய இணையதளங்களில் செய்தி. இப்படி தமிழ்நாட்டில் DGPன்னு ஒருத்தர் இருக்கார், சங்கர் ஜிவால் அவர் பேர். அவர் வந்து இன்னும் இன்னைக்கு தேதி 6, இந்த மாதம் இன்னும் ரிட்டையர்ட் ஆகிருக்காரா இல்லை இன்னும் கொஞ்ச நாள் ரிட்டையர்ட் ஆக போகிறான்னு தெரியல, இந்த மாதத்தில் ஆயிடுவார். 3 மாத காலமாக இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு 3லிருந்து 6 மாதங்களுக்குள் ஒரு பரிந்துரை பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். இந்த பட்டியல் உள்ளவர்களை ஒருவரை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதை தேர்ந்தெடுத்து விட்டோம் என்று தெரிவிக்க வேண்டும். இது ஒரு நடைமுறை. ஆனால் DGP விவகாரத்தில் இதுவரை நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறது. திமுக அரசாங்கமோ அல்லது திமுக கட்சியோ நீதிமன்றம் சென்று, நீதிமன்றம் இப்பொழுது பல அது அரசாங்கம் தான் அந்த நீதிமன்றம் போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்த ஜட்ஜ்மெண்ட்டு, ஏன்னா அதுக்கு ஒரே விஷயத்துக்கு 2-3 நீதிமன்றங்கள் வெவ்வேறு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்கோம். இதையெல்லாம் வச்சுக்கிட்டு எங்களுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, மாநில அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்குது, நீங்கள் தலையிட வேண்டியதில்லை அப்படின்னு யாரையோ சொல்கிறது வைக்கிறது இதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் அதிகாரிகளுடைய லாபி. தேர்தல் நெருங்குகிறது, 2026 தேர்தல் நெருங்குவதால் DGP போஸ்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமாகுது. சட்டம் ஒழுங்கு பார்க்கக்கூடிய DGP போஸ்ட்டுங்கிறது. அப்போ இதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இப்போ இந்த சங்கர் ஜிவால் போன உடனே இவருக்கு இவர் ஓய்வு பெறுற டேட்லேருந்து பணி நீட்டிப்பு விருப்ப இவங்க அரசாங்கமாக விருப்பம் செய்யலாமான்னா அதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ யாரை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறது யார்? முதலமைச்சர் அல்ல, உயரதிகாரிகள். ஏன்னா இவங்களை கொண்டு வந்தால் தான் நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஒரு உயரதிகாரி இருப்பார்னு. எப்படி தலைகீழாக மாறி இருக்கு பாருங்க இந்த அரசாங்கம். இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.